என்ன ப்ரோ கிளம்புறீங்க கிளம்புறீங்க, அம்மாவும் புள்ளையும் ரொம்ப நேரமா கிளம்பிட்டே இருக்கிறீங்க.
ரொம்ப நேரமா கிளம்புவோம் நாங்க. என்ன பண்றது? உனக்கு என்னப்பா ஒரு சட்டை ஒரு பேண்ட் பண்ணா முடிஞ்சுது. எனக்கு அப்படியா?
வேற?
குளிக்க வைக்கணும், இவனை ரெடி பண்ணணும், அப்புறம் நான் குளிக்கணும், நான் ரெடி ஆகணும், டிஃபன் செய்யணும். இவ்வளோ கஞ்சி.
இன்னைக்கு என்ன டிஃபன் செஞ்சீங்க? கஞ்சி பூவா செய்யறதுக்கு இவ்வளோ பில்டப்.
அவர் பேசுறது பத்தியா?
அவனுக்கு அந்த பொட்டுல வச்சது யாரு?
நீ வச்ச.
அப்புறம் கிளம்பணும் கிளம்பணும்னா நீங்க என்ன வெறும் இது கொண்டை போட்டு சொக்கா போட்டீங்க அவனுக்கு, குழந்தைக்கு.
ஏய், நான் அப்பா திட்டுடா.
அப்பா பாவண்டி தங்கம். தப்பு சொல்லு, தப்பு சொல்லு, தப்பு. ஆமா தப்பு.
கண்ணு பத்தியா?
ஐயோ என் அழகு தங்கம்.
சரி, எங்க கிளம்புற இன்னைக்கு?
என்ன? ஏய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்றி தங்கம். Hi friends.
சொல்லிட்டா முழுசா. நீங்க எங்க கிளம்புறேன்னு சொல்லு.
நீ தான் சொல்லணும் உங்க வாயால்.
ஃபேன் ஆஃப் பண்ணிட்டது வேர்த்து போதே.
நம்மளது வந்து வீடியோவே ஆல்ரெடி ஒழுங்கா கேட்க மாட்டேங்குது வாய்ஸ். இதுல வேற ஃபேன் போட்டுன்னா கச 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 கசன்னு இருக்கும்.
அதனால என் மேக்கப்லாம் கலையும்.
அதனால ஆமா. என்ன பண்றது? சரி ஓகே, எங்க போறோம் சொல்லு bro.
இன்னைக்கு வந்து நம்ம வந்து வெம்பாக்கத்துல வந்து ஐயப்ப கோயில்ல வந்து கும்பாபிஷேகம் சொல்லிட்டு நம்மள இன்வைட் பண்ணிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க வேற தப்பா நினைச்சு போறீங்க, இன்வைட் பண்ணிருக்காங்கன்னு யூடியூபரா இன்வைட் அப்படி கிடையாது. அம்மாவோட ஃப்ரெண்ட் இன்வைட் பண்ணாங்க, அந்த ஊர்ல இருக்கிறதால வர சொல்லியிருக்காங்க. அங்கதான் வந்து நம்ம கிளம்பிட்டு இருக்கோம். நாங்க எல்லாம் ரெடி ஆயாச்சு. இப்ப எங்க தங்கத்துக்கு வந்து ஒரு ஹேண்ட்பேக் மட்டும் ரெடி பண்ணிட்டுனா கிளம்பி போயிட்டே
கிளம்பி போய்கிட்டே இருக்கலாம். அநேகமா ஸ்டார்ட் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வா பாப்போம்.
கொஞ்சம் லேட் ஆகும்.
சரி பாப்போம், வா பாப்பா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ள
போலாம். கிளம்பவே கிளம்பாதீங்க. என்ன என்ன பண்றா?
குழந்தைக்கு சளி பிடிச்சின்னு இருக்குல்ல லைட்டா, அதனால மருந்து கொடுக்கலான்னு.
ஓ
மருந்து கொடுத்தோம்னா அவர் கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பாரு.
ஆஹா ஆஹா. ஏன்னா போ, இது ஹேண்ட்பேக் எடுத்துக்கிட்டு தங்கம், ஹேண்ட்பேக் எடுத்துன்னு வா போலாம் வாங்க.
தூக்கு வா.
தங்கம் போடி போடி தங்கம் அப்படின்னு போ போ, ஹேண்ட்பேக் எடுத்துக்குங்க.
இதுதான். ஓய். மருந்து பத்தனா ரூம் பக்கத்துல
மந்து குச்சிட்டு
பால் கருவுல வாங்கி போயிடலாமா?
வாங்கி பாக்கெட்ல ஊத்திங்க போயிட்டு வா. வா கிளம்பலாம் வா, வேணாம் சொல்லு.
கொஞ்சம் கொஞ்சம்
கொஞ்சோண்டி தான் தங்கம். வாங்க ஹேண்ட்பேக் எடுத்துங்க, ஹேண்ட்பேக் எடுத்துங்க போலாம். ஹேண்ட்பேக் எடுத்துங்க.
காலி.
வாங்க எடுத்துங்க போலாம்.
தூக்குங்க பா, பா, பா.
போலாமா? வாங்க போலாம், வாங்க போலாம். தூக்கா.
இல்ல, தண்ணி இருக்குல்ல, அதான். நம்ம வந்து கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வீட்ல இருந்து இப்போ பைக்ல போயிட்டு இருக்கோம்.
எங்க தங்கம் வந்து முன்னாடி உட்காந்துருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். அதனால அவர் வந்து குரல் கொடுக்குறாரு, நான் இங்கதான் இருக்கேன். நாங்க பாருங்க, அவர் பேசுறாரு பாருங்க. போன் எடுத்தா போதும் அவரு பேச ஆரம்பிச்சிடாரு. அவருக்கு வார்த்தை வந்துச்சுன்னா எல்லாம் புரிஞ்சிடும்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோவில்ல போயிட்டு பார்க்கலாங்க என்னென்ன ஸ்பெஷலா பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வண்டியில போயிட்டு இருக்கோம். போற வழி எல்லாமே நாங்க இது வரைக்கும் பார்த்த எல்லாமே மீன் கடை தான் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நாங்க என்னைக்கு சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு முடிவுல இருக்கோமோ அன்னைக்கு தான் எல்லாம் நம்ம கண்ணில் பட்டுனே இருக்குல்ல.
ஆமாப்பா,
ஃபுல்லா மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இங்க ஒரு கடை, அதுக்குள்ள உள்ள எல்லா இடத்துலயுமே மீன் கடையை போட்டு நம்ம வந்து ஐயப்ப கோயில் கும்பாபிஷேகம்ன்றதால நம்ம போயிட்டு இருக்கோம்.
விரால் மீன்.
அங்க போகும்போது நான்வெஜ் போயிட்டு வந்தாலும் இன்னைக்கு சாப்பிட வேணாம்,
இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வீட்டில் அண்ணன் மாலை போட்டுட்டு இருக்காங்க, அதனால நாங்கள் சாப்பிடக்கூடாது.
எல்லாருமே சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு முடிவுல இருக்கும்போது இந்த மாதிரி மீன் கடையா போடுவேன்.
ம்
பின்னாடி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 3 மீன் கடை வச்சிருக்கோம். ஐயோ, எங்க தங்க போன பிடிக்கிட்டாரு. விடு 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 விடு.
விட்றா தங்கம், விட்றா தங்கம், விட்றா தங்கம். அவர் பேசுறாரு.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் வெம்பாக்கத்துக்கு போற ரூட்டு. இல்ல
வெம்பாக்கம்ல, வெம்பாக்கத்துக்கு முன்னாடி இல்லை, 2 கிலோமீட்டர் முன்னாடி சித்தாத்தூர் போகிற வழி.
முன்னாடியா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சித்தாத்தூர். எங்க ஆயா ஒரு சித்தாத்தூர் தான்.
இது செய்யார் சித்தாத்தூர்,
இது வந்து செய்யார் சித்தாத்தூர், அது வந்து இளையனார் வேலூர் சித்தாத்தூர் ஃப்ரெண்ட்ஸ்.
வாலாஜாபாத் சித்தாத்தூர்.
வாலாஜாபாத். இங்க ஒரே காடா இருக்கு. நாங்க வர வழியில செம்ம சில்லு காத்து ஃப்ரெண்ட்ஸ், செம்மையா இருந்துச்சு. பாருங்க, அவர் உட்கார்ந்து அவர் பாட்டு
அவர் பேசுறாரு ஃப்ரெண்ட்ஸ். என்ன பேசுறாருன்னு ஏது பேசுறாருன்னு
இங்க வந்து காது ஃபிளாக்லாம் விற்கிறாங்க, வாங்கிக்கிறியா?
பார்க்கலாமா?
வந்துடலாம். நல்ல செம்ம சில்லு காத்து ஃப்ரெண்ட்ஸ். காஞ்சிபுரத்துலலாம் மழை பெய்யுமான்னு இருக்காங்களே
ஆமா ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மைக்கில் பேசினுக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச தூரமா இருவாச்சி அம்மன் பாருங்க.
சொல்லு பாப்பா, என்ன உங்களுடைய கருத்து? இல்லைன்னா மட்டும் அப்படியே காது கேட்டுடுமாமா? நைனா கவு இங்க இல்லடி.
அனைத்து பக்தர்களும் தங்களுக்கு வேண்டுதல்களை மனதில் நினைத்துக் கொண்டு ஐயப்ப சாமியை நினைத்து தங்களுக்கு என்னென்ன வேண்டுமோ.
பயமேதுமில்லை பயந்து பயந்து.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்பாவும் பையனும் மாட்டு வண்டியில ஏறி உட்காந்து.
காத்தே வரம் கூடிய குண்டேரி காவலனே.
உன் காலில் அதிசயம் போல் கண்டதில்லை என்பவருக்கு சிங்கார வஞ்சமில்லை ஏறி சனிவாரம் தொழுகவர்க்கு மங்காத சிவபிஷடாம் கொடுப்பதாமே.
ஓம் சுவாமி சரணமையப்பா.
பூர்ணாகுதி உங்ககிட்ட வருது. உங்களோட வேண்டுதல் என்னென்ன எதுவாக இருந்தாலும் அந்த பூர்ணாகுதி தொட்டு பிரார்த்தனை பண்ணீங்க. பூர்ணாகுதி தொட்டு அனைவரும் பிரார்த்தனை பண்ணீங்க. கலியுகம் தன்னிலே கண்கண்ட கடவுள் என்று காத்திருக்கிறோம் ஐயா. ஏழையான அடியேனுக்கு பார்த்திருப்பது தரிசனம்.
தந்தருள தாமதம் ஏனோ அநாத ரட்சகன் என்று அனவரதமும் போற்றிடும் அடியார் நீரருள் ஞான.
மெய்த்தருவாய் வந்த நல்ல ஆதரவு அளித்து ஆட்கொண்டருள்வாய் தவையோ.
மைந்தனாகி அல்லலெல்லாம் தீர்க்க வந்த அன்பு தெய்வமே, அன்பினாலே ஆள வந்த அன்பர்களை காத்திடவே அவதரித்து பூவுலகம் வந்த சாமி. ஓம் நமோ ஐயப்ப சுவாமி சரணம் ஐயப்பா. ஆதியோடு அந்தமாகி ஆரியங்காவு பாலனாகி ஆதிசக்தி மகுடமாக வந்த மூர்த்தி ஆண்டவனின் பிள்ளையான எங்களையே காத்திடவே ஆவலோடு வந்த எங்கள் காந்த ஜோதி. ஓம் சுவாமி. ஆகி பழமாக பழத்தில் நின்ற ரதங்கள் நுகர்வானும் தானேயாகி நீயாகி நானாகி நேர்மையாகி நெடுஞ்சுடராய் நிமிர்ந்தடிகள் நின்றவாறே. அங்கமாய் ஆதியாய் வேதமாகி அருமறையோடு ஐம்பூதம் தானே ஆகி மங்கமாய் பல சொல்லும் தானே ஆகி பால்மதியோடு ஆதியாய் பான்மையாகி கங்கையாய் காவிரியாய் கன்னியாகி கடலாகி மலையாகி கழனியுமாகி எங்குமாய் ஏறுவந்த செல்வனாகி எழுஞ்சுடராய் எம்மடிகள் நின்றவாறே.
மாதா பிதாவாகி மக்களாகி மறிகடலும், மாதா பிதாவாகி மக்களாகி மறிகடலும் மால்விசுமும் தானேயாகி கோதாவரியாய் குமரியாகி கொல்புலி தோளாடை குலகனாகி போத கொண்டு போற்றி நின்று புனைவார் பிறப்பறுக்கும் புனிதனாகி யாதானும் என நினைந்தார்க்கு எளிதாகி அயல் வண்ண வண்ண தம் நின்றவாறே. ஆவாகி ஆவினில் ஐந்துமாகி அறிவாகி அழலாகி அவையுமாகி நாவாகி நாவுக்கோர் உரையுமாகி நாடுநாள் வேதத்தின் உள்ளவனாகி பூவாகி பூவுக்கோர் நாற்றமாகி பூக்களால் வாசமாய் நின்றானாகி நீராகி நீள்கழலும் தானேயாகி நீளாகி நீள் விசும்பின் உச்சியாகி பேராகி பேருக்கோர் பெருமையாகி
முறையுது.
பெருமைகள் மூன்றினையும் ஏதானாகி ஆறேனும் தன்னிணைந்தார் தம்மையெல்லாம் ஆட்டு வல்லையமீசநாதாம் ஆறாகி பண்ணாகி படல பரஞ்சுடையார் சென்றடிகள் நின்றவாறே.
மகா பூர்ணாதி நடைபெற்று அதனைத் தொடர்ந்து இறையருள் ஏற்றம் என்று சொல்லக்கூடிய
8 லட்சம் காயினு, மஞ்சள், குங்குமம், சாமி படம் பை போட்டு தராங்க பாரு. ரூபாய் 100 ரூபாய் செலுத்தி வாங்கிக்கலாம். கலசம் வேணுன்றவங்க ஒரு கலசத்துக்கு 500 ரூபாய். ஆலய நிர்வாகத்தை அணுகுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தீர்த்தம் மேல பட்டவங்க ஓரமா வாங்க. தீர்த்தம் மேல பட்டவங்க ஓரமா வாங்க. அடுத்த முறை தீர்த்தம் தெளிக்கப்படும். ஐயப்பனோட தீர்த்தம் எல்லா
ஹாய் சொல்லுப்பா. ஹாய். தலா எப்படி பாரு. தலா அப்படியே எப்படி பாருங்க. Video, video.
Hi தல, hi.
YouTube channel.
Okay, okay, எந்த சேனல்?
கவிதா.
சாமியே சரணம்.
சரணமையப்பா. நீ சொல்லுப்பா.
சாமியே சரணமையப்பா.
ரெடி. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கோவில் மேல ஏறியாச்சு. எங்க பொண்டாட்டி எங்க தேடிட்டு இருக்கோம். கீழே இறங்கி. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், யார் எங்க போனாங்கன்னு தெரியல, தேடிட்டு இருக்கா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆலய நிர்வாகம் வழங்கி வருகிறாங்க. கலசத்தை வாங்கி ஐயப்பனை சுத்தி கேட்பாங்க.
என்னப்பா, என்னப்பா வாங்க? ஆ?
ஐயப்ப காயின். ச்சே, ஒன்பது லட்சுமி போட்ட காயின்.
ஆ.
அப்புறமா வந்து ஐயப்ப போட்டோ.
ஆ.
இரு, இரு, எடுக்கல.
ஓ, மஞ்சள் குங்குமம் இருக்குதா? எவ்வளோ?
100 ருபீஸ்.
சரிப்பா, ஓகே. முடிஞ்சிச்சா?
முடிஞ்சிச்சு, கும்பாபிஷேகம் நல்லபடியா முடிஞ்சிச்சு.
நீங்க பாத்தீங்களா?
ஆ, பாத்துமே.
ஓ, தீர்த்தம் வந்துதா?
ஆ.
யார் ஏத்தந்தா?
நீ தானே வாங்குன. சொல்றதுக்கு தானே இவ்வளவு சீன் போடுற. பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், கடையில போயிட்டு 10 ரூபாய் ஜூஸ் வாங்கி அதை கீழே ஊத்தி அதுல இருந்து நாங்க தீர்த்தம் வாங்கியிருக்கோம்.
ஆ, ஆமா. ஆமா. இருடி. எங்கப்பா போறா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஐயர்கிட்ட வந்து விபூதி வாங்குறதுக்கு போறாங்க அவங்க. இந்த ஜனத்துலயும் தள்ளி விட்டுட்டு போய் விபூதி வாங்குறதுக்கு போறாங்க. என்னப்பா வாங்கிட்டீங்களா? ஐயா கீழே ஊத்துது பாருங்க ஐயா. தண்ணி. வாங்கிட்டீங்களாப்பா? ரெண்டு கையிலையா? என்னடி இதுமா? ஆ? பாப்பா விடுங்கம்மா. இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவர் வந்து இவர் விட போறாராம். யாருக்கிட்ட விட போறீங்க? ஆ? சாமிக்கு விட போறீங்களா? அப்பாவுக்கு விடுங்க, அப்பாவுக்கு விடுங்க. ஓம் சாமியே சரணமையப்பா.
என்ன கையில?
கலசம் நம்ம கேட்காமலே நம்ம கிடைச்சிருக்கு.
ஆ?
நம்ம எதிர்பார்க்கல.
ம்.
நமக்கு கிடைச்சிருக்கு, பரவாயில்ல.
நம்பர் கொடுத்தா இல்ல தனிக்கால நம்பர் இல்ல.
கொடுக்கும்போது வேணாம்னு சொல்ல முடியாதுல்ல. அவங்களே வீட்டுக்கு வந்து கொடுத்தாங்க.
ஆ.
அவங்களே வீட்டுக்கு வந்து கொடுத்தாங்க.
ம்.
அதனால வாங்கியாச்சு.
ஓகேப்பா. என்னப்பா கோயில் கும்பாபிஷேகத்துக்கு வந்து இப்படிலாம் உக்காந்துங்கிறீங்க?
கல்ல குத்தாவ ஃப்ரெண்ட்ஸ், பிரசாதம் அந்த சாப்பிட்டுன்னு இருக்கோம், உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்ம சேட்டை பண்ணிட்டு, செம்ம சேட்டை பண்ணிக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னும் 5 கலசம் தான் இருக்குது, சீக்கிரமா வாங்க. இன்னும் 5 கலசம் தான் இருக்குது. 48 நாள் மண்டல பூஜைக்கு உங்க
தாத்தா வர இருக்கிறான் பாரு, அங்க பாரு ஆணிய.
சூப்பரா ஒளிஞ்சுனுங்கிறாரு.
அங்க பாரு.
எல்லா தாத்தா ஒன்னா பாப்பான். என் முத பின்னாடி வந்து
ஃப்ரெண்ட்ஸ் இங்க வந்து, ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இங்க வந்து எங்க ஃப்ரெண்டு வந்து சாருக்கும் ஒரு இலை போட்டிருக்காங்க அங்க பாருங்க. இங்க வந்து ஃப்ரெண்ட்ஸ் எங்க ஃப்ரெண்டு வந்து இந்த ஊர் தான் ஓகேங்களா. அதனால வந்து அன்னதானம் போடுறாங்க அப்படின்ட்டு சொன்னாங்க. சரி அன்னதானம் சாப்பிட்றதுக்காக உக்காஞ்சாச்சு. எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, ஐயப்பரோட சாப்பாடு.
மணி 12 ஆகுது.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், 12 மணிக்கலாம். அது பாருங்க, அது பாருங்க. ஆ இங்க பாருங்க, இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பெரிய மனுஷனுக்கு ஒரு இலை அவர் சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஆ. தங்க அங்க பாரு, தங்க அங்க பாரு அப்படின்னு. ஆ சாப்பிடு, ஆ சாப்பிடு, ஆ சாப்பிடுங்க, ஆ சாப்பிடுங்க. என்னப்பா, ஏன்பா?
ஐயப்ப கோயில இருந்து வாங்கி வந்தோம்ல.
ஆமா ஆமா.
சரி சாமி கிட்ட வச்சு எடுத்துன்னு போலாம்.
ஆ okay super. ஆ ம், லக்ஷ்மி இது இல்லையா? ஓ.
கலச தண்ணி கொடுத்தாங்கல்ல நமக்கு.
ஆமா.
இப்ப அதை தெளிக்க போற வீடு ஃபுல்லா.
ஓ சூப்பர்ப்பா. ம்.
உங்க தங்கத்தை ஆள காணோம்.
எங்க தங்கம் வரும்போதே பைக்ல.
செம
ம் ஆமா.
கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு.
தூக்கம் தான் அவரே நின்றாரு. அந்த மாதிரி தூக்கம் வந்துச்சு.
<laughs> தூக்கத்துல அப்படியே அம்மா.
இப்போ நம்ம வந்து கலச தண்ணி தெளிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா, அப்படியே நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் தெளிச்சு விட்டுருப்பா. பாக்குறவங்க எல்லாருக்குமே
எல்லாருக்குமே ஐயப்பனோட
அருள் கிடைக்கட்டும். ஆமா, உண்மையா.
பழம் இருக்குல்ல, எடுத்து வச்சுக்கிறேன்.
ஃபுல்லா தெளிச்சு விடுப்பா. என்ன?
மூணு வீட்டுக்கு பண்ணோம்ல?
நாலு வீட்டுக்கு இல்ல.
என்ன ப்ரோ பங்கு பிரிச்சுனுங்கிறீங்க?
ஆமாம் ப்ரோ, என்ன பண்றது, இந்த வீடு மட்டும் நம்மளுது கிடையாது. பக்கத்துலயே இருக்கிற வீடு, அக்குமால் தெருவில் இருக்கிற வீடு கொடுக்கணும்ல தண்ணி.
அக்குமால் தெருவில் இருக்கிற வீடா? எங்க அம்மா வீட்டுக்கும் அவங்க அம்மா வீட்டுக்கும் சொல்றாரு ஃப்ரெண்ட்ஸ்.
இல்ல ஃப்ரெண்ட்ஸ், எங்க மாமியார் வீட்டுக்கும் அவங்க மாமியார் வீட்டுக்கும்.
ஓகே, நம்ம வந்து கலச தண்ணி எல்லாருக்கும் கொடுக்கறது நல்லது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே நம்ம சப்ஸ்கிரைபர் யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்க மூலியமா உங்களுக்கு கொடுத்துருக்கலாம். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வீடியோலேயே உங்களுக்கு தெளிச்சு விட்டோம். எல்லாருக்கும் ஐயப்பரோட அருள் இனிதே கிடைக்கட்டும்.
கிட்டட்டும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலேயே மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், உண்மையிலேயே இப்போ பாருங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே வந்து நல்ல இது கிடைக்கட்டும்னு சொல்லிட்டு தெளிச்சு விட்றேன். இந்த வீடியோ மூலியமா உங்களுக்கு வந்து நல்ல இது கிடைக்கும். ஓம் ஐயப்ப சுவாமி. ஓகேப்பா.
அப்படியே போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு வந்துரு.
ஆ?
டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு வந்துரு.
இது வந்து அவங்க மாமியார் வீட்டுக்கு, இது வந்து எங்க மாமியார் வீட்டுக்கு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கும்பாபிஷேகத்துக்கு போயிட்டு வந்தாச்சு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லபடியாக எல்லாமே நடந்துச்சு. இன்னைக்கு நமக்கு கிடைக்கும் நினைக்காதெல்லாம் நமக்கு கிடைச்சிருக்கு.
கிடைச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், நாங்கள் என்னோட ஃப்ரெண்டு, ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி எங்கள் ஊரில் வந்து ஒரு கும்பாபிஷேகம், ஐயப்பரோட கோவில் கும்பாபிஷேகம்னு சொல்லிட்டு தான் கூப்பிட்டாங்க. ஸோ அவங்க சும்மா கூப்பிட்டாங்க. நான் போகணும் போக மாட்டான்னு எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் போனோடனே அப்படியே ஒரு சர்ப்ரைஸ் ஆயிட்டாங்க. போனோம், கும்பாபிஷேகம்.
அவங்க கூட இருந்து எல்லாமே நமக்கு பார்த்துக்கிட்டாங்க. அவங்க தான் வந்து நமக்கு கலசமும் வாங்கி கொடுத்தாங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
நம்ம வந்து கலசம் வாங்குற ஐடியாவில் இல்லை, அவங்க வாங்கி கொடுத்தாங்க நமக்காக. நம்ம வந்து அந்த காயின் மட்டும்தான் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அவங்க கலசமே நமக்கு கொடுத்துட்டாங்க வாங்கி.
நாங்கள் கும்பாபிஷேகத்தை எல்லாமே இந்த வீடியோவில் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம், நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து இன்னொருனா, நாங்கள் கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் தண்ணிலாம் ஊற்றிட்டாங்க. ஊற்றிட்டதுக்கப்புறம் கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்பும்போது அவங்க தான் நிற்க வச்சு, இல்லை இருங்க, இருந்து சாப்பிட்டுட்டு போங்க, அன்னதானம் போடுறாங்க அப்படின்னாங்க. சரி ஓகே, ஐயப்பரோட அன்னதானமே கிடைக்கட்டும் அப்படின்ட்டு நாங்கள் இருந்து சாப்பிட்டுட்டு இப்போதான் வீட்டுக்கு வந்தோம். வந்தவொடனே தண்ணி தெளிச்சோம்.
தண்ணி
ஸோ உங்களுக்கு வந்து ஐயப்பரோட கிருபை கிடைக்கட்டும், அதனால தான் உங்களுக்கும் நான் வந்து தண்ணி தெளிச்சேன். எங்களுக்கு கிடைச்ச மாதிரி உங்களுக்கும் கிடைக்கட்டும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கவிதா சதீஷ் சேனலை பாய், நெக்ஸ்ட் வீடியோல
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்கலாம்.